வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வாய்த்தாற்போல் கெடும் என்று வர்ணிக்கின்ற ஐயன் வள்ளுவரின் கூற்றுக்கிணங்க அரசு கட்டி கொடுத்த இது போன்ற அணைக்கட்டுகளை வருமுன் காப்பது, வருகிற ஆபத்திற்கு முன்பாக காப்பது நமது ஒவ்வொருவருடைய கடமையாகும். மழை பொழிவில்லை, வறட்சி இருந்தாலும் திடீரென சில ஆண்டுகளில் பெய்துவிடுகிற பெருமழையிலிருந்து அதனை பாதுகாக்க வேண்டியது நமது ஒவ்வொருவருடைய கடமையாகும். அதே வேளையில் இந்த அணைக்கட்டினுடைய மதகுகள், சட்டர்கள் என்று அழைக்கக்கூடிய இந்த மதகுகள் இவ்வாறு உடைந்து கிடக்கிறது. அதனுடைய இரும்பு சட்டனுடைய கால்கள் துருப்பிடித்து துருப்பிடித்து தேய்மானம் அடைந்துள்ளது. அவற்றில் கீறல்கள், ஓட்டைகளும் விழுந்துள்ளதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இப்படி உடைந்து போன இந்த அணைக்கட்டுகளை மழை, பெருமழை வருவதற்கு முன்பாக இவற்றினை சரி செய்து நாம் பாதுகாக்க வேண்டும். அப்படி தவறுகிற பட்சத்தில் பெருமழை வருகிற போது நீரெல்லாம் வீணாக ஆற்றில் சென்று கடலில் கலந்துவிடும். எனவே வெயில் காலங்களில், வறட்சி காலங்களில் இது போன்ற நீர்நிலைகளை தூய்மைப்படுத்தி நீரை சேமிப்பதற்கு அதனுடைய மதகுகள், அதனுடைய சட்டர்களை ஒழுங்குபடுத்தி அதனை பாதுகாக்க வேண்டியது நமது பொதுப்பணித்துறையினுடைய கடமை மட்டுமல்ல, அதன் அருகாமையில் வசிக்கக்கூடிய மக்களுடைய கடமைகளும் கூட. எனவே இது போன்ற அணைக்கட்டுகளை காலம் தவறாது சரியான நேரத்தில் பராமரித்து அதனை மராமத்து செய்து மக்கள் பயன்ப பயன்பாட்டிற்கு கொண்டு வரமான கொண்டு வர வேண்டுமென கேட்டுக்கொள்கிறோம். இது போன்ற அரிய பல செய்திகள் உங்களை வந்து சேர நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி லைக் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.